Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், வாழைத்தண்டை வச்சு அருமையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். இது சாதம், இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் ஆயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்குவோம். இப்போ இது கூட பாருங்கள், காரத்துக்காக காஞ்ச மிளகா நான் வந்து ஒரு 4 மிளகாய் எடுத்துருக்குறேங்க. இது காரம் வந்து சரியாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடயே பாருங்கள், மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் இதுக்கு பொதுவாக 4-5 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லி இலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்தும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ இது கூட பாருங்கள், ஒரு சின்ன பாக்கு சைஸ் அளவுக்கு புளி, அதையும் வந்து இது போல் பிச்சு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. நம்ம எல்லாமே வந்து ஒரே ஸ்டேஜில் வதக்கிறதுனால அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்குங்க. இப்போ இது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மேலே வதக்கிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மறுபடியும் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைத்தண்டு எடுத்து நாரெல்லாம் நீக்கிட்டு மோரில் போட்டு வச்சுருக்குறோம். மோரில் போட்டு வச்சா தான் வாழைத்தண்டு வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். தண்ணி சுத்தமாக இல்லாமல் வாழைத்தண்டை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரணும். வாழைத்தண்டு வந்து நல்லா வதங்கிட்டு கலர் வந்து கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. வாழைத்தண்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இந்த துவையல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா சுருண்டு நல்லா வதங்கியே வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் மிளகாய் வதக்கிலேயே வதக்கிடுங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஆற விட்டுருக்கிற தேங்காய், மிளகா, கடலைப்பருப்பெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்டு ஆறிடுச்சு. இதையும் சேர்த்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு வாழைத்தண்டு துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டில் செஞ்சதுன்னு சொன்னிங்கன்னா நம்பவே மாட்டாங்க. இந்த குட்டீஸெல்லாம் பார்த்திங்கன்னா தண்டே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இது போல் செஞ்சு கொடுத்து இட்லி தோசைக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசை சாதம் சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு சைடிஷ்ஷு. டெய்லி ஒரே மாதிரி சட்னி செய்யறதுக்கு இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். நல்லா சுட சுட சோத்தோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வாழைத்தண்டு துவையலை வச்சு நெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வேறு லெவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.